வரேன். ஆஹ் முடிச்சுட்டு லேட் ஆயிடுச்சாங்க. உம் ராசோ ஐயாவின் கதைகள், சிறுகதைகளை பத்தி பேசுறதுக்காக ஐயா கூப்பிட்டுருந்தாங்க. என்னை ஒரு இலக்கிய வட்டத்துக்குனா புதுசு, நான் இலக்கிய வட்டத்துலலாம் பெருசா கலந்துக்கிட்டது இல்லை. ஆனா ராசேந்திர சோழன் ஆ சொல்ல பேசுறேன். ராசேந்திர சோழன் ஐயாவோட கதைகள் அப்படின்னும் போது அதுல எனக்கு பரிச்சயம் இருக்கு. ஏன்னா அவருடைய மொத்த கதைகளையும் தட்டச்சு செய்தவள் அப்படின்ற அடிப்படையில எல்லா கதைகளையும் எனக்கு கிட்டத்தட்ட தெரியும். ஆஹ் அப்படின்ற அடிப்படையில நான் சரின்னு கேட்டவுடனே சரின்னு ஒத்துக்கிட்டேன் பேசுறதுக்காக. ஆனா இந்த அளவுக்குலாம் பேச முடியாது என்னால, நான் பேச்சாளர் இல்லை. ஆஹ் ஆனா அவருடைய கதைகள் ஒவ்வொன்றுமே வந்து இது நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய சிறுகதைகள் படிச்சிருந்தாலும் ராசோ ஐயாவோட சிறுகதைகள்ல ஒரு ஒரு உயிர்ப்பு தன்மை இருக்கும். அது வந்து நான் தனிப்பட்ட முறையில ஃபீல் பண்ணது. அது எப்படி சொல்றது எனக்கு தெரியல. நான் வந்து ஒரு கதை எடுத்துட்டு வந்தேன், ஆஹ் சுழலும் காற்றும் சருகுகளும். ம் கதை பேர் கூட மறந்து போச்சு.
சுழல் சுழல் காற்றும் சருகுகள்.
சுழல் காற்றும் சுழல் காற்றும் சருகுகள். ஐயாவோட கதைகளை வந்து பொதுவா ஆண் பெண் உறவு சார்ந்த சிக்கல் சார்ந்த கதைகள் நிறைய சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய விமர்சனங்களாவும் இருக்கும். அதை தாண்டி எளிய மக்களின் வாழ்க்கை, ஆஹ் ஒரு ரோட்டோரத்துல நடக்கிற கடை வச்சிருக்கிறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, டாக்ஸி டிரைவர், ஆஹ் கூலி தொழிலாளிகள், ஆஹ் விவசாயிகள், இவங்களுடைய வாழ்க்கை முறையில உள்ள அம்சங்கள் நிறைய அவருடைய கதைகள்லாம் அழகா விள விளக்கப்பட்டிருக்கும். கிராமத்து வாழ்க்கை எனக்கு பரிச்சயம் இல்லை அப்படின்னாலுமே அவர் கதைகளை படிக்கும்போது அந்த கதாபாத்திரத்தோட நம்மளால ஒன்றி அதை புரிஞ்சுக்க முடியும். அது மாதிரி இருக்கும் அவரோட எழுத்து நடை. என்னோட எழுத்து நடை எழுத்து நடைக்கு ஒரு மிக சிறந்த ஆசான் அப்படின்னு சொன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவரை தான் என்னுடைய ஆசானா வச்சுக்குவேன் எழுத்துக்கு. அதனால அதனால நான் வந்துட்டு பேசுறதுக்கு. ஆனா எப்படி பேசுவேன்னு எனக்கு தெரியாது. தோராயமா இந்த கதையை பத்தின ஒரு சுருக்கத்தை மட்டும் நான் சொல்றேன். இந்த சுழல் காற்றும் சருகுகளும்ன்றது ஒரு சின்ன பையனை பத்தின கதை. சின்ன பையன்னா கிராமத்துல அம்மா அப்பா இல்லாத ஒரு பாட்டியின் அரவணைப்புல வளர்ந்த ஒரு பையன். அந்த பாட்டி இப்ப இறந்துட்டாங்க அப்படின்னும் போது அந்த பையனோட ஏக்கங்களை வந்து ஒரு இயல்பா சொல்லியிருப்பாரு. ஆனா அந்த கதையை படிச்சு முடிக்கும் போது எனக்கு அழுதான் வந்துச்சு. ஒரு சின்ன பையனுடைய வேதனை வந்து ஒரு சாதாரண உரையாடல்கள் மூலமா அவர் வந்து அதை விளக்கமா சொல்லியிருப்பாரு. அஹ் ரெண்டு கணவன் மனைவி ஏதோ ஒரு க மாமியார் வீட்டுக்காக இல்ல அக்கா வீட்டுக்காக வந்திருப்பாங்க அந்த கிராமத்தை நோக்கி. அந்த வந்திருக்கும் போது அவங்க அக்கா தங்கச்சி பேசிட்டு இருப்பாங்க. இவருக்கு பொழுது போக நேரம் இல்லை அப்படின்றதுனால எதிர் வீட்டுல ஒரு பையன் உட்காந்துருப்பான். அவனை கூப்பிட்டு அவங்க கூட பேசிட்டு இருப்பாரு. அது மாதிரி பேசும்போது அந்த பையனுடைய வலியை அவன் சொல்லுவான். கொஞ்சம் கொஞ்சமா அவனோட ஃபர்ஸ்ட் அவன் பேச தயங்குவான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவனோட இது பண்ணி பேச ஆரம்பிக்கும் போது அவன் தன்னுடைய வா தன்னை யார் வளர்த்தா, உங்க அம்மா அப்பா எங்கன்னா இல்லைன்னு சொல்லுவான். ஒருவேளை வெளியில போயிருக்காங்களா, கொல்லிக்கு போயிருக்காங்களாடான்னு கேட்பாரு. இல்ல அவங்க இல்ல, எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின் போது இவருக்கு ஒரு சோகம் வந்துடும். ஸோ அதனால என்ன சொல்வாரு அப்படின்னா, எங்க யார் உன்னை வளர்க்குறா அப்படின்னா என் பாட்டி அப்படின்வான். பாட்டி எங்கன்னா அதுவும் செத்து போச்சான், அது எங்க இருக்குன்னு செத்து போச்சான் அப்படிதான் சொல்லுவான். அப்படின்னா என்ன பண்ணா, அந்த பாட்டி இறந்தது கூட அவனுக்கு சரியா தெரியல. அந்த அளவுக்கு ஒரு நிகழ்ச்சியா அதை கேட்டவொடனே ஒரு மனசு இறங்கி அந்த பையன்கிட்ட போய் இன்னும் நல்லா டீட்டெயிலாக கேட்கலான்றதுக்காக அவனை ஒரு மரத்தடியில கூட்டிட்டு போய் உட்கார வச்சு பேசுவார். அப்பா அவன் அந்த கதையை சொல்லுவான். நான் வந்து சந்தையில கிடந்தேனா, எங்க பாட்டி தான் என்னை கூட்டிட்டு வந்து வளர்த்தாங்க. அந்த பாட்டி வந்து தையல் இலையெல்லாம் எடுத்து, அந்த இலை இருக்கு இல்லைங்களா, மரத்தோட இலையெல்லாம் சேகரிச்சு இலை பின்னி சந்தையில போய் வாரம் வாரம் வித்துட்டு அதுல வர கூலியை வச்சுதான் அந்த பையனை வந்து காப்பாத்துவாங்க. அந்த பாட்டிக்கும் யாரும் கிடையாது. அப்ப அந்த பாட்டிக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக்னா, அந்த பையன் இது எல்லாமே உரையாடல்கள் வழியா தான் சொல்லப்பட்டிருக்கும். அந்த பையன் சொல்ற உரையாடல் வழியா தான் சொல்லப்பட்டிருக்கும். அந்த பாட்டிக்கு வந்து அந்த பாட்டிக்கும் பசங்க இருந்திருக்கிறாங்க, கஷ்டப்பட்டு அந்த பாட்டி வளர்த்துருக்காங்க, கணவன் இல்லை. ஆனா அந்த பசங்கெல்லாம் வளர்ந்து கொஞ்சம் பெருசான பிறகு அவங்கவுங்க வேற இடத்த நோக்கி போயிட்டாங்க. அம்மாவை யாரும் பாத்துக்கல. அப்ப கடைசி வரைக்கும் அந்த பாட்டி தன்னுடைய சொந்த உழைப்புல தான் வாழறாங்க. அப்ப இந்த பையன் ஒரு தடவை சந்தைக்கு போகும்போது இங்க குழந்தைய சந்தையில இந்த கண்டெடுத்து அந்த பையனுக்கு யாரும் இல்லைன்னு வந்து கூட்டிட்டு வந்து இந்த பாட்டியை வளர்க்குறாங்க. அப்ப இதுல வந்து வளர்த்துட்டு இருந்து, வளர்த்து அந்த வ-, எப்படி வளர்த்தாங்க, எப்படி என்ன பாத்துக்கிட்டாங்க அப்படின்றதெல்லாம் அவன் வ-, விள-, விளக்கமா சொல்லிட்டு இருப்பான். என் பாட்டி என்னை எப்படி சாப்பாடு போடும், எப்படி திட்டும் அடிக்கும் எல்லாமே சொல்லுவான். அப்போ ஒரு சமயம் சந்தைக்கு போகும்போது அந்த பாட்டி திரும்பவும் வரவே இல்லை. சந்தையிலே ஏதோ மயக்கம் போட்டு இறந்துட்டதாக தகவல் வரும். ஆனா இந்த பையனுக்கு அதை வந்து புரிஞ்சுக்கிற வயசுல சின்ன பையன் தான். அதனால இப்ப வந்து அவன் பாட்டி வரும் வரும்னு எதிர்பார்ப்போடவே உட்கார்ந்துருக்கான். இப்ப எப்படிடா சாப்பிடுறேன்னு கேட்டா, இல்ல யாராவது கொடுப்பாங்க, யார் வீட்லயா நான் ஏதாவது வேலை செஞ்சா சாப்பாடு கொடுப்பாங்க, அதை நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவான். இதோட வந்து நிறுத்திடுவார் அவர் கதையை. இந்த அந்த பையனுடைய, அஹ், வறுமைகளை சொல்லி அது அவர் வந்து அது, அது ஒரு புயல் மாதிரி அவருக்கு வந்து அங்க அப்ப வந்து காற்று சுழன்றடித்தது அப்படின்ற மாதிரி நிறுத்திட்டு இருப்பாரு. ஒரு வாழ்க்கையில அந்த அடிப்படை அந்த ஆரம்பத்துல ஒரு சொல்லுவார் ஒரு வச-, அந்த கதையில, எனக்கு வந்து பிச்சைக்காரங்களையோ தெருவுல போற அந்த பராரி பண்டாரங்களுக்கெல்லாம் பார்த்தா இறக்கப்பட்டு காசு போடணும்னு வராது. ஆனா ஒரு சின்ன குழந்தை அழுதுச்சுன்னா, ஒரு சின்ன குழந்தைகள் வாட்டமா இருந்துச்சுன்னா அதை என்னால பார்க்க சகிக்காது. இந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப டச்சிங்கா. எப்படின்னா, குழந்தைகளோட மனசை வந்து அதுங்க யார்கிட்டயுமே சொல்ல முடியல. இப்ப இருக்கிற சூழல்ல குழந்தை வன்முறை தான் பெருசா இருக்கிறதா நான் பாக்குறேன். அம்மா அப்பா அப்படின்னு சொல்ற அம்மா அப்பா கிட்ட வளர்ற பசங்க கூட அந்த குழந்தைகளோட மனநிலை யாருமே புரிஞ்சுக்காம ரொம்ப படிக்க சொல்லியோ இல்ல விளையாடக்கூடாதுன்னு சொல்லியோ அந்த பசங்களுடைய உணர்வை புரிஞ்சுக்காம நம்ம ஒரு மாதிரி வளர்க்கணும்னு நினைச்சு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் குழந்தைகளை. அது வேற வகையான டார்ச்சர். ஆனா அது மாதிரி குழந்தைகள் வந்து ஒரு சின்ன மன அதுங்களால வெளியில தங்களுடைய விருப்பத்தையோ எதுவும் முழுசா சொல்ல முடியாது. நம்ம வந்து சுரண்டலை பத்தி எல்லாம் பேசுறோம். ஆனா இங்க குழந்தைகளை சுரண்டுறது ரொம்ப பெருசா இருக்குதோ அப்படின்றது, குழந்தைகளுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுக்காம அவங்களுக்கு மகிழ்ச்சிக்குன்னா என்னன்னே தெரியாம நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் குழந்தைகளுக்கான மகிழ்ச்சின்ட்டு குழந்தைகள் வேற நம்ம நிறைய விஷயங்களை திணிக்கிறோம். அது மாதிரி அந்த வார்த்தை எனக்கு அதை புரிய வச்சது. அதாவது குழந்தைகள்ட்ட மனசு கலங்கி இருந்துச்சுன்னா என்னால தாங்க முடியாது. அதாவது குழ-, அப்ப குழந்தைகளோட மனசு எவ்வளவு முக்கியம். ஏன்னா ஒரு குழந்தையோட மனசுதான் பெருசாகும் போது அது மனுஷனா மாறும்போது அதனுடைய பாதிப்புகள் அவனை பெருசா வளரும் போது அது இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப குழந்தைகளை நம்ம எந்த அளவுக்கு பாதிப்பு இல்லாம வளர்க்குறோமோ வருங்கால சமுதாயமும் அந்த பாதிப்பு இல்லாத ஒரு நல்ல மனிதர்களா வளர்வதற்கு குழந்தைகளை பராமரிப்புன்றது ரொம்ப ரொம்ப அவசியம் நான் நினைக்கிறேன். அது இந்த கதையில சொல்லப்பட்டிருக்கும். அவர் ஒரு வசனத்துல சொல்லுவாரு, அந்த பையன்கிட்ட மிட்டாய் வாங்கி கொடுப்பாரு. அந்த பையன் மிட்டாய் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது இவர் கேள்வி கேட்டுட்டே இருப்பாரு. அவனால பதில் சொல்ல முடியாது. அதனால கொஞ்ச நேரம் நிறுத்தி நிறுத்தி சாப்பிட்டுட்டு சொல்லுவான். அதுக்கு ஒரு வசனம் எழுதியிருப்பாரு. ஒரு அஞ்சு காசு மிட்டாய் வாங்கி கொடுத்துட்டு ஒரு நிருபர் மாதிரி நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், குழந்தை அது தேவையில்லை, அதனால கொஞ்ச நாள் நான் காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ அதுலயும் அந்த குழந்தைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம ஒரு மிட்டாய் வாங்கி கொடுத்துட்டு நம்ம சொல்றதெல்லாம் அந்த குழந்தைங்க செய்யணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. நான் ஒரு நிருபர் மாதிரி அவனை பேட்டி எடுத்துட்டு இருக்கேன், அது தேவையில்லைன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் வந்து அந்த கதையோட சுருக்கம். இவ்வளவுதான் அந்த கதை. இந்த கதையிலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது இதான் சொன்னேன். குழந்தைகள் உளவியல் எவ்வளவு முக்கியம், அதுவும் பேர பிற பெற்றோர் இல்லாத குழந்தைகள், அந்த பசங்களோட வளர்ச்சி நிலை, அவங்க எவ்வளவு பாதிக்கப்படுவாங்கன்றதை அந்த உரையாடல் வழியா அந்த பையன் சொல்ல சொல்ல நமக்கு ஒரு அழுகை வந்துடும். அந்த குழந்தை நம்மளே நினைச்சா எனக்கு தோணுது போய் அந்த பையன் உயிர் எங்கேயாவது இருந்தா கூட்டு வந்து நம்ம வீட்டுல வச்சு வளர்க்கலாம் போ, அது மாதிரி தோணும் அந்த கதையை படிக்கும்போது. அது மாதிரி அவருடைய ஒவ்வொரு கதையுமே ஏதோ ஒரு உயிரோட்டம் இருக்கும், ஒரு மனுஷங்களை பத்தி சொல்லியிருக்கும். அது எல்லாமே முக்கால்வாசி நிஜத்துல வாழ்ந்த மனிதர்களுடைய வலியும் வேதனையும் சொல்வதாக தான் இருக்கும். இந்த அடிப்படையில அவருடைய கதைகள் நிறைய பேசலாம். இருந்தாலும் இப்போ எனக்கு இதை தான் பேச முடிஞ்சுது. வாய்ப்புக்கு நன்றி.